நிலையத்துக்கு உட்பட்ட கூட்டாம்புளி கிராமத்தில் நடந்த கொலை வழக்கில் கண்ணன் என்ற ஜெயபாலன் என்பவர் நான்கு எதிரிகளால் கொலை செய்யப்பட்டார். அந்த வழக்கு கூடுதல் மாவட்ட அமர்வு நீதிமன்றம் ஒன்றாவது நம் எண்ணில் நடைபெற்றது. அதில் அரசு தரப்பில் முப்பத்தோரு சாட்சிகள் விசாரிக்கப்பட்டன. நான்கு கண்ணால் கண்ட சாட்சிகள் விசாரிக்கப்பட்டன. இதில் இந்த வழக்கு விசாரணையில் இன்றைய தினம் தீர்ப்புரை அளிக்க அளிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஏ ஒன் அழகுலிங்கத்துக்கு ஐபிசி த்ரீ not seven படியான குற்றத்திற்கு பத்து ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் ஐநூறு ரூபாய் அபராதமும், அதை செலுத்த தவறினால் ஒரு ஆண்டு, மற்றும் ஐபிசி திருநாட்டின்படியான குற்றத்திற்கு ஆயுள் தண்டனையும் ஆயிரம் ரூபாய் அபராதமும், அதை செலுத்த தவறினால் இரண்டு ஆண்டு காவல் தண்டனையும் வழங்கப்பட்டுள்ளது. இர அடுத்தபடியாக மல்லிகா, இவங்க வந்து ஏ த்ரீ, இவங்களுக்கு வந்து I P C three nought three forty two படி ஒரு ஆண்டு கடுங்காவல் தண்டனையும், த்ரீ not seven படி பத்து ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனையும் ரூபாய் ஐநூறு ரூபாய் அபராதமும், அதை செலுத்த தவறினால் ஒரு ஆண்டு கடுங்காவல் தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. ஐபிசி திருநாட்டின்படி ஆயுள் தண்டனையும் ரூபாய் ஆயிரமும் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. இந்த ஆயிரம் ரூபாய் அபராத தொகையை செலுத்த தவறினால் இரண்டு ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்பட்டுள்ளன. இரண்டு பேருக்கும் சேர்த்து ஆயுள் தண்டனை இந்த வழக்கில் இன்று தீர்ப்புரையாக இன்று வாசிக்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்ட கூடுதல் அமர்வு நீதிமன்றம் ஒன்றில் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றது. நீதிபதி திரு பிலிப் நிக்கோலஸ் அவர்கள் இந்த வழக்கு விசாரணையை ஏற்று நடத்தினார்கள். அரசு தரப்பில் ஆனந்த் கேப்ரியல் ராஜ் ஆகிய நான் ஆஜராகி இந்த வழக்கில் வாதாடி இந்த தீர்ப்புரையை நாங்கள் இன்று.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.